நம்ம சேனல்ல பயோகிராஃபிலாம் பாக்குறோம். அந்த வரிசையில
சன் டிவியில் ரீசன்ட் டேஸில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற சீரியலான எதிர்நீச்சல் சீரியலோட ஆக்ட்ரஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆன எதிர்நீச்சல் சீரியலில் நந்தினி கேரக்டரில் நடித்து ஃபேமஸ் ஆனவங்க தான் ஆக்ட்ரஸ் ஹரிப்பிரியா. ஹரிப்பிரியா அவங்க ஜூன் 5ஆம் தேதி 1992 அப்போ பிறந்திருந்திருக்காங்க.
இவங்க அப்பா ஃபினான்ஷியல் மேனேஜர், அம்மா டீச்சர், இவங்களுக்கு ஒரு பிரதரும் இருக்காரு.
ஸ்கூலிங்னு பார்த்தா எஸ்ஆர்வி ஹையர் செகண்டரி ஸ்கூல் சென்னையில் வந்து முடிச்சிருந்திருக்காங்க. இவங்க நேட்டிவே சென்னை தான். ஸ்கூல் படிப்பை முடிச்சதுக்கப்புறம் டிப்ளமோ விஸ்காம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் எம்எஸ்சி சைக்காலஜி கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்காங்க.
இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்டடீஸ் பிடிக்குமோ அதே அளவுக்கு பரதநாட்டியம் ரொம்பவே பிடிக்குமாங்க. அதனாலதான் இவங்க எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில எம்ஏ இன் பரதநாட்டியம் முடிச்சிருக்காங்க. இப்போ இவங்க ஒரு ஆக்ட்ரஸா இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டைரக்டர் ஆகணும்ன்ற ஆசையோட தான் இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் இவங்க விஸ்காம் படிச்சாங்களாம். அப்படி படிக்கும் போது நிறைய இன்டர்ன்ஷிப்ல அட்டன் பண்ணாங்களாம்.
அவங்க கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீ இவ்வளோ இது கஷ்டப்படுறதுக்கு நீ ஆன் ஸ்க்ரீனில் வரலாம், உனக்கு ஆக்ட்ரஸ் ஆகிறதுக்கு நல்லா வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. பட் இவங்க எனக்கு டேரக்ஷனில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு அவங்க கிட்ட வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஹரிப்பிரியா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ஹரிப்பிரியா அவங்க அம்மா கிட்டே இவ ஏன் ஒரு ஆக்ட்ரஸ் ஆகக்கூடாதுன்னுலாம் சொல்லியிருந்திருக்காங்க.
அப்போ கனா காணும் காலங்களுடைய ஆடிஷன் போயிருக்கு. அந்த சமயத்துல ஹரிப்பிரியாக்கே தெரியாம அவங்களுடைய அம்மா இந்த ஆடிஷனுடைய ஃபார்மை ஃபில்அப் பண்ணி அந்த சேனலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சேனல்ல இருந்து இவங்களுக்கு கால் பண்ணி ஆடிஷன்லாம் கூப்பிட்டு இந்த ஆடிஷன்ல அவங்க செலக்டும் ஆயிருக்காங்க. அந்த வகையில இவங்க கனா காணும் காலங்கள் சீரியல் மூலயமா தான் மீடியால என்ட்ரி ஆயிருக்காங்க.
2011 கனா காணும் காலங்கள் சீரியலில் நடிச்சிருந்தாங்க.
இப்படி ஒரு வெற்றிகரமான சீரியலை தொடர்ந்து ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான மேற்கு மாம்பலம் சீரியல்ல நடிச்சாங்க. இந்த சீரியல்ல விக்னேஷ்குமார் அவர்கள் கூட பேர் பண்ணிருப்பாங்க. இந்த சீரியல்ல நடிக்கும் போது ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் விக்னேஷ் அவர்களுக்கு பொண்ணு பாக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் விக்னேஷ் அவர்கள் ஹரிப்பிரியா அவர்கள்கிட்ட நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு கேட்டதும் ரெண்டு ஃபேமிலி சம்மதத்தோட இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியா மேரேஜ் முடிஞ்சது. இப்போ இவங்களுக்கு சாய் பிருத்திவி அப்படின்ற ஒரு மகன் இருக்காரு.
சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமாக விக்னேஷ் அண்ட் ஹரிப்பிரியா ரெண்டு பேருமே டிவோர்ஸும் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 2015 லக்ஷ்மி வந்தாச்சு அப்படிங்கிற சீரியல்லையும் நடிச்சிருந்தாங்க. 2016 பிரியமானவள் சீரியல்லையும், அடுத்து கண்மணி சீரியல் 2019 நெகட்டிவ் ரோலும் ப்ளே பண்ணியிருந்தாங்க. லேட்டராக வந்து 2022 ஹரிப்பிரியா அவங்க வந்து எதிர்நீச்சல் சீரியலில் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு ஃபேமஸ் ஆகிற அளவுக்கு அவங்க நடிச்சிருப்பாங்க.
இவங்க 12 சீரியல்ஸ் பண்ணிருக்காங்க. அதுல 6 சீரியல்ஸ் சன் டிவிலே பண்ணிருக்காங்க. இதுல இவங்களுடைய கெரியர்ல திருப்பு முனையா அமைஞ்ச சீரியல்னா அது பிரியமானவள் தான். இந்த சீரியல்ல இவங்க இசையா வலம் வந்திருப்பாங்க. இந்த சீரியல் மட்டும் இல்லாம லக்ஷ்மி வந்தாச்சுன்ற சீரியல்ல ஒரு சைக்கோத்தனமான கேரக்டரும் பண்ணிருப்பாங்க. சோ அடுத்த பயோகிராஃபில பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல மேலும் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கொள்ள
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச எதிர்நீச்சல் சீரியல் பற்றியோ அல்லது வேற ஏதாவது சீரியல் பற்றியோ நீங்கள் பேசணும்னு நினைச்சீங்கன்னா அந்த நேமையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.